அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என் பேர் மேகநாதன். தமிழர் விடுதலை கட்சி அப்படின்ற ஒரு கட்சியோட தலைவராக இருக்கேன். நேற்று வந்து காஞ்சிபுரத்தில் உலக தாய்மொழி தினம் குறித்தான ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். பொதுக்கூட்டத்துக்கு ஆர்டிஓ கிட்ட நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். ஆர்டிஓ வந்து அந்த பொதுக்கூட்டத்துக்கு மறுப்பும் தெரிவிக்கல. எப்பயுமே வந்து காவல்துறை மறுப்புனா மட்டும்தான் கடிதம் தருவாங்க. கூட்டம் நடத்துறதுக்காக காவல்துறையோ அரசு அதிகாரிகளோ கூட்டம் நடத்துங்க அப்படின்னு எந்த ஒரு கடிதமும் தர மாட்டாங்க. மறுப்புக்கு மட்டும் தான் கடிதம் தருவாங்க. அப்போ நேற்று நாங்கள் மாலை 5 மணி கூட்டம் போட்டிருந்தோம். 5 மணி வரைக்கும் எந்த மறுப்பும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட இருந்தோ அரசுக்கிட்ட இருந்தோ காவல்துறைக்கிட்ட இருந்தோ எங்களுக்கு வரவே இல்லை. சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், பொதுக்கூட்டத்துக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டோம். எல்லா தோழர்களும் வந்துட்டாங்க. ஆனால் கூட்டத்துக்கான மேடை அமைச்சு மைக் செட் போட ஆரம்பிக்கும் போது காவல்துறை வந்து எங்களை கைது பண்ணிடுச்சு. என்னன்னு கேட்டால் கூட்டத்திற்கு அனுமதி இல்லை, அதனால் கைது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு மாவட்ட காவல்துறை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கு. இதே போல் தான் போன ஆண்டும் நாங்கள் உலக தாய்மொழி தினம் நடத்த போகிறோன்னு சொல்லும்போது காவல்துறை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதி இல்லை, இந்த இடம் வந்து பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்னு காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு எதிர்க்க கேட்கும்போது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி 10 நாள் கழித்து உதயநிதி ஸ்டாலின் வந்தாருன்றதுக்காக அந்த ஒரு வழியை மறித்து கூட்டம் போட்டு அந்த நிகழ்ச்சி நடத்தினாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், அதை புகைப்படமாக எடுத்துக்கிட்டு எந்த அடிப்படையில் திமுகவுக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்ததுக்கு நீங்கள் கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தீங்களோ அதே நடைமுறையை பயன்படுத்தி எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொன்ன பிறகு வேறு வழி இல்லாமல் போன வருஷம் இதே காவல்துறை எங்களுக்கு அந்த இடத்துல உலக தாய்மொழி தினம் குறித்து கூட்டம் கொடுத்து அனுமதி கொடுத்தாங்க. நான் அந்த கூட்டத்துக்கு கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா அப்படின்ற தலைப்பு வச்சு தான் கேட்டேன். ஏன்னா அதிகாரம் மக்களுக்கானதா, மக்கள் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவர்களா அப்படின்றத இந்த மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் அந்த தலைப்பில் போன வருஷம் நடத்தினோம். அதே போலவே இந்த ஆண்டும் இந்த உலக தாய்மொழி தினத்தை நடத்தக்கூடாதுன்னு இந்த காவல்துறை எங்களை தடுத்து நிறுத்தி நேற்று எல்லாரையும் கைது பண்ணி ஒரு அரங்கத்தில் வச்சு எல்லாரையும் வழக்கு போட்டு தன்னுடைய சொந்த பிணையிலேயே எங்கள் எல்லாரையும் விடுதலை பண்ணியிருக்காங்க. இந்த திராவிட மாடல் அரசு இந்தி ஒழிக இந்தி ஒழிக நாடகம் ஆடுதே தவிர அது இந்தியை ஒழிச்சிட்டு தமிழை காப்பாற்றுற எண்ணம் இந்த திராவிட மாடல் அரசுக்கோ இந்த திராவிட தெலுங்கர்களுக்கோ கிடையவே கிடையாது. அதுக்கு மாற்றாக இவர்கள் ஆங்கிலத்தை திணிப்பது தான் இவங்களுடைய பிரதான நோக்கமாக வச்சுருக்காங்க அப்படின்றத தமிழர்கள் உணர வேண்டும். தமிழ் மொழிதான் இந்த இனத்தை, இந்த மண்ணை, இந்த மக்களை அடையாளப்படுத்தி இந்த வரலாற்றை காப்பாற்றுறதுக்கான ஒரே வழி. நாம் தாய்மொழியில் படிக்கணும், தமிழ் மொழியை காப்பாற்றணும். கூடுதலாக நீங்கள் எத்தனை மொழி உங்கள் விருப்பமோ தேவையோ அதுக்கேற்றப்ப நம்ம படித்துக்கலாம் என்பதை உணர்ந்து இந்த திராவிட மாடல் அரசு தமிழ் வாழ்க என்பவர்களை தொடர்ச்சியாக கைது செய்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். ஏற்கனவே தமிழ் பெயர் பலகை அரசாணை அமுல்படுத்த சொல்லி போராட்டம் பண்ண எங்களை கைது பண்ணி 18 நாள் சிறையில் அடைத்த அதே திராவிட மாடல் அரசு இப்போ எங்களை கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி திரும்பவும் எங்கள் மேலே வழக்கு போட்டிருக்கு. காஞ்சிபுரம் முழுக்க பேனர்கள் பதாகை நிறைய வைத்திருக்கு. ஆனால் தமிழ் அரசாணை செயல்படுத்தி தமிழ் உலக தாய்மொழி தினம்னு சொல்லி பேனர் வச்ச அந்த பேனரை அகற்றி என் மேலே நேற்று காலையிலையும் ஒரு வழக்கு போட்டாங்க. நேற்று மட்டும் 2 வழக்கு இந்த காவல்துறையால் போடப்பட்டிருக்கிறது. இது பொய் வேஷங்களால் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு தமிழ் வாழ்கன்னு சொன்னால் வழக்கு போடுகிறது என்பதை தமிழர்கள் உணர்ந்து இந்த திராவிட திமுகவை நாம் புறக்கணிக்க வேண்டும், தமிழை நாம் காக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி. வாழ்க தமிழ், வெல்க தமிழர். வணக்கம்.